ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி அரை கிலோ பீஃப் காரசாரமான வறுவல், எந்த பேரும் வைக்காத நார்மல் பீஃப் வறுவல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னாடி கொஞ்சம் மார்கண்ட கறியும் தொடக்கறியும் கலந்து நம்ம அரை கிலோ பீஃப் எடுத்துக்கிட்டோம். இது கூட கொஞ்சமாக தேவையான உப்பு, அதாவது இந்த கறியை வேக வச்சு செய்ய போகிறோம். இந்த வேக வைக்கும் போதே நம்ம தாளிப்புக்கு மசாலா என்னென்னலாம் சேர்ப்போமோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் இந்த கறி கூட சேர்த்துடுவோம். தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு சாந்தில் ஒரு டீஸ்பூனு, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது கூட அந்த கரம் மசாலா, கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, தயிர், இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக நல்லா வேக வச்சு அப்படியே அந்த பீஃபை எடுத்து தனியாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து வதக்கி அதில் வேக வச்சு கடைசியில் எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த அளவில் செய்யும் போது நீங்கள் பீஃப் தொக்குன்னு சொல்லலாம், பீஃப் கெட்டியான கிரேவின்னு சொல்லலாம், பீஃப் வறுவலுன்னு சொல்லலாம். எது செஞ்சாலும் சரிதான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சாந்து மசாலா இதை கரெக்டாக அந்த உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சரியான அளவில் சேர்த்து நல்ல கறியை வேக வச்சு சாப்பிட்டாலே நமக்கு சுவை தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து விசிலை நம்ம செக் பண்ணிவிட்டு இதை 4 விசில் விடுறோம். அதாவது அந்த கறியை பொறுத்து, கறி ரொம்ப இளம் பீஃபாக இருந்தால் 3 விசில் போதும். அது கொஞ்சம் நடுத்தரமான கறியாக இருந்தால் 4 விசில் 5 விசில் விடுங்க. ரொம்ப பெரிய அளவில் பீஃப் இருந்தால் 6 விசில் 7 விசில் கூட விடுங்க. அந்த குக்கருக்கு தகுந்த மாதிரி அந்த அனல் பதத்தை வைங்க. நீங்கள் சின்ன குக்கரை வச்சு அனல் அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக கொதித்து விசில் வருமே தவிர உள்ள சரியான முறையில் கறி வேகாது. இப்போ ஒரு வாணலை எடுத்து அதிகமாக எண்ணெய் சேர்க்காம 75 ml அளவுக்கு சேர்த்து இது கூட ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் நம்ம பொடியாக வெட்டின பல்லாரி வெங்காயம், அதாவது பச்சை மிளகா ஒரு 50 கிராமு, கருவேப்பிலை சும்மா ஒரு 2 டீஸ்பூன் அளவு, வெங்காயம் 150 கிராம் இல்லை 200 கிராம் கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு சாந்து 50 கிராம் சேர்த்துக்கணும். அப்புறம் இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறோம். கறியை இந்த வெங்காய தக்காளி வதக்கி இது கூடயும் வேக வைக்கலாம். ஆனால் அதிக நபர் செய்கிற தவறு, அந்த கறிக்கு எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணும் தெரியாமல் அதிகமாக ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க கொதிக்க சுண்டி நமக்கு தண்ணி குறைய குறைய அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் சரியான ஒரு ரேஷியான ஒரு அளவு உங்களுக்கு தெரியாது.
அந்த கறியை வேக வைக்கும்போது கறிக்கு மேலே தண்ணி வரக்கூடாது, கறிக்கு சமமாக கறி தண்ணி இருக்கணும். அப்போ தான் வேக வச்ச தண்ணியை இந்த கறி கூட சேர்த்து நம்ம கெட்டியாக்கும் போது தான் அதிக சுவை கிடைக்கும். அந்த தண்ணியை நீங்கள் எக்ஸ்ட்ரா நிறையா வச்சு அதிகமாகிடுச்சின்னு கொஞ்சமாக எடுத்து கீழே வச்சுட்டு கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற சுவையில் கொஞ்சம் குறைஞ்சிடும். இப்போது அந்த பீஃபை பாருங்களேன், அந்த மசாலா எல்லாம் கறி கூட ஒன்றா சேர்ந்து வெந்து நமக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த தண்ணியோடு இந்த கறியை எடுத்து அப்படியே வதக்குறதில் ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சுவை கிடைக்கும். இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வெட்டி வச்சிருந்த தக்காளியை சேர்த்து வதக்குறோம். எப்போவுமே நான்வெஜ் செய்யும் போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து செய்யும் போது நீங்கள் அந்த புதினா மல்லி தழையை சேர்த்துக்கங்க. நமக்கு ஃப்ளேவரும் கிடைக்கும், நல்ல ஒரு சுவையும் கிடைக்கும். இப்போது அந்த தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே அந்த கறி வேக வச்ச கறியும் தண்ணியும் அப்படியே இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு இங்கேயும் கொஞ்சமாக நம்ம அந்த கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். கரம் மசாலானா மல்லி, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தனியாக ஒரு அளவில் வறுத்து அரைச்சி இதிலிருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் சோம்பு இருக்கு இல்லையா, இதை ஒரு அளவில் நான் அரைச்சி வச்சுப்பேன் எப்போவுமே வீட்டில். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன், அதுவும் நல்லா இந்த இடத்துல சேர்க்கும் போது அதோட வாசனை நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்புறம் இது கூட உப்பு, தயிர், இன்னும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, அந்த புளிப்பு உப்பு காரெல்லாம் பார்த்து இது கூட சேர்த்துக்கிட்டா நமக்கு சரியான ஒரு பக்குவம் கிடைக்கும். கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி அதுக்கப்புறம் அந்த நம்ம சொன்னோம் இல்லையா அந்த கரம் மசாலா, அதை கடைசியாக தூவி அப்படியே பெரட்டி எடுத்து இறக்குனா கண்டிப்பாக அந்த கரம் மசாலா வாசனையும் அந்த கறி சுவையும் நமக்கு சாப்பிட நல்ல ஒரு மனம் கிடைக்கும். இது சும்மா வீட்டில் செஞ்சோம், அது உங்களுக்கு சரி ஒரு கொஞ்சமாக வீடியோ மாதிரி எடுத்து போடலான்னு சொல்லி ஒரு அர்ஜென்ட்டில் எடுத்தது தான். பிடிச்சிருந்தால் பாருங்கள். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். அனைத்து வகையான பிரியாணி, அந்த வெஜ்ஜு ஐட்டம் எல்லாமே சூப்பராக, சாம்பார், வத்தக்குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், வடை எல்லாமே தெளிவாக விளக்கமாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். என் சேனல் வீடியோ பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதாவது நீங்கள் சமையலில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கண்டென்ட்டு இந்த வீடியோ உங்களுக்காக தான். அந்த மசாலா அந்த தண்ணி எல்லாம் சுண்டி கறி கூட அப்படியே சும்மா அப்படியே சாந்து மாதிரி எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட அருமையாக இருந்துச்சு. கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் தூவி அப்படியே கிளறி எடுத்து தொட்டுக்கு ஏதாவது ரசம் சாம்பாருக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி ஐட்டம் செய்யும் போது கடைசியாக அப்படியே கொஞ்சமாக அந்த புதினா மல்லித்தழை அப்படியே தூவிட்டு கிளறி இறக்குனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பச்சை கருவேப்பிலை அப்படியே நீங்கள் கடைசியாக தூவி கிளறினீங்கன்னா அதோடைய வாசனை நமக்கு ரொம்ப மிக அதிகமாக கிடைக்கும். இதுவே உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு 100 கிராம் 100 கிராம் தக்காளி கூட சேர்த்து அப்படியே கொஞ்சம் அந்த வீட்டில் அரைச்ச குழம்பு தூளை சேர்த்தா நமக்கு அப்படியே பீஃப் குழம்பு தான். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.